இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய அகமதாபாத் மாநாடு, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநாடு வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. 8, 9 தேதிகளில் நடைபெற்ற இந்த மாநாடு மிகப்பெரிய வரலாற்று பூர்வமான மாநாடாக மாறியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய அடுத்த இலக்காக இருக்கின்ற குஜராத் மற்றும் கேரளா மற்ற மாநில தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகளை பற்றி காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக சமூக நீதியை பற்றியும் பொருளாதார நீதியை பற்றியும் காங்கிரஸ் கட்சியினுடைய நியாயப்பத், அதாவது நியாயத்தினுடைய பாதை என்ற பெயரில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்திலே மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த அகமதாபாத் மாநாடு விவாதித்திருக்கிறது. அதில் குறிப்பாக தனியார் கல்லூரி நிறுவனங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் குறிப்பாக அரசியல் சாசனத்தினுடைய 15வது பிரிவு 5இன் படி பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்களுடைய மாணவர்களுக்கு உரிய இடம் கொடுக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான தீர்ப்பை, முடிவை, அந்த அரசியல் சாசன பிரிவை மோடி அரசு அமல்படுத்த வேண்டும் என்பது. ஏனென்றால் இந்தியாவினுடைய கல்வித்துறையிலே மிக முக்கியமாக 60% மேல் இப்பொழுது தனியார் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களுடைய கையிலும் சென்றுவிட்டன. அந்த கல்லூரியிலும் பல்கலைக்கழகங்களிலும் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வழி என்பது அடைக்கப்பட்டிருக்கிறது. இதை மாற்றுவதற்கு அரசியல் சாசன பிரிவு 15(5) படி இதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு, மோடி அரசு எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி இதற்காக தொடர்ந்து வலியுறுத்தும் என்றும் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல 50% உள்ள இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்றால் ஜாதிய கணக்கெடுப்பு மிக மிக முக்கியமானது. தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி அமைந்ததற்கு பின்னாலே அங்கே ஜாதிய கணக்கெடுப்பு முடிவு செய்யப்பட்டு இப்பொழுது 90% பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மற்றும் சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதனுடைய விளைவாக தெலுங்கானாவிலே 27% இருந்த இடஒதுக்கீடு இப்பொழுது 42% பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மிக முக்கியமானது அந்த ஜாதிய கணக்கீடு என்பது. ஜாதிய கணக்கீடு என்பது மிக மிக முக்கியமானதாக மாறி இருக்கிறது. மோடி அரசும் RSSும் ஜாதிய கணக்கீடு எடுக்கப் போவதில்லை. ஏனென்றால் அதை எடுத்தால் 50% இருக்கின்ற இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படும். அதிகரிக்கப்படும் போது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு யாருக்கெல்லாம் இன்னும் இடஒதுக்கீட்டினால் எந்த பலனும் கிடைக்கவில்லையோ, எந்த எந்த விதத்திலும் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில எந்த ஒரு உயர்வும் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு அது கிடைத்துவிடும் என்பதற்காக ஜாதிய கணக்கெடுப்பை எடுப்பதை மத்திய அரசு தொடர்ந்து கைவிட்டு வருகிறது. அதற்காக அதை வலியுறுத்தி தெலுங்கானாவுடைய முதலமைச்சர், தெலுங்கானாவுடைய அரசு ஜாதிய கணக்கெடுப்பை வெறும் 390 நாட்களில் எடுத்து அதற்கான அறிக்கையும் அளித்திருக்கிறார்கள். அதே போல கர்நாடகாவிலும் இப்பொழுது கர்நாடகாவினுடைய பழைய ஜாதிய கணக்கெடுப்பு பற்றி அதற்காக கேபினெட் அதற்கான விவாதத்தை தொடங்கி இருக்கிறது. ஜார்க்கண்டிலே காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலே அமைச்சரில் இருக்கிறோம். அந்த அரசும் ஜாதிய கணக்கெடுப்பு எடுப்பதற்கான முயற்சி எடுத்து வருகிறது. தமிழக அரசும் அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். தமிழக அரசும் ஜாதிய கணக்கீடு என்பது மிக மிக முக்கியமானது. காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் பட்சத்திலே பாண்டிச்சேரியிலே காங்கிரஸ் கட்சி அதற்கான ஜாதிய கணக்கு எடுக்கும் என்பதும் உத்தரவாதமாக காங்கிரஸ் கட்சி சொல்லும். காங்கிரஸ் கட்சியினுடைய பாதை என்பது சமூக நீதி, உண்மையான சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் யாருக்கெல்லாம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த உரிமைகள் கிடைக்காமல் இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்கான இந்த சமூக நீதியினுடைய பாதையை ராகுல் காந்தி அவர்களும் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் எடுத்திருக்கிறார்கள். இன்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே உண்மையான இந்த சமூக நீதி பாதையை ஒட்டி நடக்க வேண்டியது அனைவருடைய கடமையாகும். காங்கிரஸ் கட்சியினுடைய அகமதாபாத் மாநாடு என்பது அதில் மிக முக்கியமான பாதையை வகுத்திருக்கிறது. இதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட அளவிலே செயல் வீரர்கள் கூட்டங்கள் நடக்கப்பட போகின்றன. அந்த செயல் வீரர்கள் கூட்டம் இந்தியா முழுவதும் இருக்கின்ற 843 மாவட்டங்களிலும் அதற்கான செயல் வீரர்கள் நடத்தப்பட போகின்றன. நியாய பாதையை பற்றிய விரிவான தகவல்களை காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களும் மற்ற மூத்த தலைவர்களும் வழங்க வேண்டும் என்ற பணியை காங்கிரஸ் கட்சி எடுத்திருக்கிறது. அதே போலவே இந்த பணியை செய்வதற்கு திருமங்கலத்திலே வருகிற அடுத்த மாதம் முதல் வாரத்திலே மதுரை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அதற்காக செயல் வீரர் கூட்டமும் நடத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா? அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது, அருவருப்பானது. மிகவும் இவர்களுக்கெல்லாம் இவர்கள் வந்து அதிகாரத்தினுடைய மமதையால் பேசுகிறார்களா என்பது தெரியவில்லை. உடனடியாக முதலமைச்சர் அதற்காக நடவடிக்கை எடுத்ததற்கு முதலமைச்சருக்கு எங்களுடைய பாராட்டுகள்.
இந்திய வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா.
மாணவர்களை மத அடிப்படையிலே தன்னுடைய ஆளுநர் பதவியை பயன்படுத்தி மத அடிப்படையிலே அவர்களை வலியுறுத்துவது என்பது மிகவும் வெட்கப்பட வேண்டியது. ஒரு கவர்னராக இருப்பவர், தன்னுடைய அரசியல் சாசனத்திற்கு பொறுப்பில் இருப்பவர் மிகவும் தரந்தாழ்ந்த விதமாக நடந்து கொள்வது என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கவர்னர் பதவிக்கு உள்ள அந்த கௌரவத்தை தொடர்ந்து ரவி அவர்கள் குலைத்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த அண்ணாமலை பயணம்
ரயிலை பொறுத்த மட்டும் ரயில்வே துறை அமைச்சர் ரீல் எடுக்கிறதுல தான் கவனமா இருக்காரே ஒழிய, ரயில்வே திட்டங்களை பொறுத்த மட்டும் ரயில் விடுவதிலும் நம்முடைய பகுதிக்கு, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து ரயில்வே கோரிக்கைகளை வைத்து வருகிறோம். அவரை சந்தித்தும் வச்சாச்சு, பாராளுமன்றத்திலையும் பேசியாச்சு, கடிதமும் எழுதியாச்சு. வருகின்ற 24ஆம் தேதி இந்த தென் மண்டலத்தினுடைய கூட்டம் கூட்டுவதாக ரயில்வே அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். பொது மேலாளர் வருகிறார். அந்த கூட்டத்திலும் தென் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய பிரச்சனைகளை பற்றி வலியுறுத்துவோம். அதில் குறிப்பாக என்னை பொறுத்த மட்டும் விருதுநகர், தென்காசி, மதுரை இந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை அவசியம் வலியுறுத்துவேன்.